இந்த மெய், வாய், செவி, மூக்கு, கண் என்று சொல்லப்படுகின்ற இந்த ஐம்புலன்களும் நம்மை ஏமாற்றக்கூடியது. கண் பார்க்கும், அழகு தெரியும், ஆபத்து தெரியாது. காது கேட்கும், புகழ்ச்சி தெரியும், சூழ்ச்சி தெரியாது. மூக்கு நுகரும், வாசம் தெரியும், விஷம் தெரியாது. நாக்கு ருசிக்கும், சுவை தெரியும், நஞ்சு தெரியாது. உடல் உணரும், குளிர்ச்சி தெரியும், அசுத்தம் தெரியாது. தெரியாமல் இல்லை, தெரியும், ஆனால் அவை ஏமாற்றுகிறது. ஏன் நாம் அறியாமை என்னும் இருளிலே மூழ்கி கிடக்கிறோம்? நம் அறிவானது ஆணவம், கன்மம், மாயை என்ற அழுக்குகளாலே மூடப்பட்டிருக்கிறது. இந்த அழுக்குகள் நீங்கி போனால் ஜீவனே சிவலிங்கமாக மாறும். நம்மை ஏமாற்றிய புலன்கள் எல்லாம் நம்மை பாதுகாக்கின்ற மணிவிளக்குகளாக மாறும். இந்த அறியாமையை எப்படி நீக்குவது? இறைவனை வணங்கினால் நீங்கி போகும். இறைவன் நம் அறிவினை தெளிய வைக்கின்ற அருமருந்து. நம் அறிவு தெளிவடைந்து விட்டால் புலன்கள் மட்டுமல்ல, உலகினில் யாராலும் நம்மை ஏமாற்ற முடியாது. திருச்சிற்றம்பலம்.